இருந்துச்சு. கடைசி நேரத்துல சீமாட்டியான பெண்மணியாக இருந்த அந்த பெண், இந்த உலக அவங்களுக்கு கொடுத்த செல்வம் இந்த உலகத்தில் இன்ன வரைக்கும் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கல. கியாமத்து நாள் வரைக்கும் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அவ்வளவு செல்வத்தை கொடுத்திருந்தான். யாருக்கு?
கதீஜா.
ஹதீஜா நாயக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு கணவர் தான் வேணும், அவர் பேச்சைத்தான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் அதைத்தான் சொல்லிருக்கிறான் என்று எப்படி வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தரணுமா இல்லையா? நாம வாழணுமா இல்லையா? அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஒரு ஆயத்தில் ஒண்ணு வரும். இது அமலுக்கு வந்து செய்தாலும் சரி, நல்ல காரியத்துக்கு செய்தாலும் சரி, ஒரு அமல் ஒரு செய்தி ஒண்ணு வரும். பதினாறாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது ஆயத்து. எத்தனாவது ஆயத்து? பதினாறாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, பதினாறாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, நல்ல காரியத்தை யார் செய்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையை ஹயாத்துன் தய்யிபா, மனமான வாழ்க்கையை இவ்வுலகத்தில் நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நீங்க இன்ஷா அல்லாஹ் ரூமுக்கு போயிட்டு அல்ல என்ன செய்யுங்க, போன்ல எடுத்து பாருங்க. தொண்ணூத்தி பதினாறாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது ஆயத்து, தொண்ணூத்தி ஏழாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய வாழ்க்கையை இவ்வுலகத்தில் நான் மனமான வாழ்க்கையை தருவேன்.
தொண்ணூத்தி ஏழாவது ஏழாவது வசனம். ஏழாவது.
ஹயாத்து தய்யிபா, மனமான வாழ்க்கையை உலகத்துல தந்துட்டு இதை விட நான் என்ன செய்வேன், உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை மறு மறு உலகத்தில் தருவேன் என்று என்ன செஞ்சிருக்காங்க,
உறுதி அளிச்சிருங்க, வாக்களி.
அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சொன்னதை போல் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் புரிந்து, ஒரு ஒருவருக்கொருவர் புரிந்து.